1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி கொக்குவில் இந்து கல்லூரி அகதி முகாமில் தங்கியிருந்த 7000 அகதிகளை குறிவைத்து இந்திய படையினர் மேற்கொண்ட தாக்குதல்கள் பற்றி கடந்த அவலங்களின் அத்தியாயம் நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம். முகாமின் வாசலில் வந்து நின்ற இந்திய படையினரின் யுத்த தாங்கி அந்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. அகதி முகாமில் தங்கியிருந்த 24 அகதிகள் அந்த இடத்திலேயே துடிதுடித்து மரணித்தார்கள். இந்திய படையினரின் முற்றுகையிலேயே அந்த அகதி முகாம் அன்று இரவு முழுவதும் இருந்தது. தொடர்ந்தும் அகதிகள் மீது தாக்குதல்கள் இடம்பெறலாம் என்ற பயத்துடனேயே மறுநாள் விடிந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் இந்திய படையினரிடம் இருந்து அகதிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக வென்று ஒரு திட்டத்துடன் அங்கிருந்த பெரியவர் ஒருவர் கிளம்பினார். அங்கு தங்கியிருந்த அகதிகள் சிலரை அழைத்த அவர், நாங்கள் அகதிகள் என்று தெரியாமல் தான் இந்திய படையினர் எம் மீது தாக்குதலை நடத்தியிருக்கக்கூடும். முதலில் நாங்கள் அகதிகள் தான் என்கின்ற விடயத்தை எம்மை முற்றுகையிட்டிருக்கும் இந்திய படையினருக்கு தெரியப்படுத்துவோம் என்று அந்த பெரியவர் தெரிவித்தார். ஏற்கனவே கடுப்புடன் இருந்த சிலர் பெரியவரின் அந்த கருத்துக்கு செவிசாய்க்கவில்லை. அதுதான் அகதி முகாம் என்று கொட்டை எழுத்தில் எழுதி கல்லூரியின் முன்பு அறிவிப்பு பலகை தொங்கவிடப்பட்டிருக்கின்றது என்று சலித்துக் கொண்டார்கள். அதற்கு அந்த பெரியவர், பதட்டத்திலும் கோபத்திலும் காணப்படும் படையினருக்கு அந்த பெயர் பலகையை வாசிக்க நேரம் இருந்திருக்காது. ஒருவேளை ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுதப்பட்டிருக்கும் அந்த பெயர் பலகையை வாசிப்பதற்கு அவர்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். எனவே நாங்கள் அகதிகள் தான் என்பதை அவர்களுக்கு புரிய வைப்பதற்கு வேறு ஏதாவது செய்தாக வேண்டும் என்று தெரிவித்தார். அப்படியானால் என்ன செய்வது? நாங்கள் அகதிகள் என்று கூறிக்கொண்டு குதிப்பதா? அங்கிருந்த சில இளைஞர்கள் கோபத்துடன் பெரியவரை கேட்டார்கள். பெரியவரும் விடுவதாக இல்லை. தம்பிகள் கூறுவது சரி, நாங்கள் அகதிகள் என்பதை உரக்க கூற வேண்டும். குறிப்பாக பெண்கள் தாம் அகதிகள் என்று கத்த வேண்டும். அதேவேளை என்னை போன்ற வயது முதிர்ந்தவர்கள் கைகளில் வெள்ளைக் கொடிகளை அசைத்து நாங்கள் அப்பாவிகள் என்று காண்பிக்க வேண்டும். இளம்படியல், தலைக்கு டையடித்து படியல் போன்று நடிப்பவர்கள் அனைவரும் மரியாதையாக வகுப்பறைகளுக்குள் சென்றுவிட வேண்டும். இவ்வாறு தனது திட்டத்தை அந்த பெரியவர் அழுத்தமாக தெரிவித்தார்.
வேறு வழி எதுவும் தெரியாமல் தவித்தவர்கள் பலவிதமான விவாதங்களின் பின்னர் அந்த பெரியவரின் திட்டத்தின்படி செயற்படுவதற்கு சம்மதித்தார்கள். 26ஆம் தேதி காலை புலர்ந்து சிறிது நேரத்தில் அந்த அகதி முகாமில் இருந்த பல நூற்றுக்கணக்கான பெண்களும் சிறுவர்களும் நாங்கள் அகதிகள் என்று ஆங்கிலத்தில் உரத்த குரலில் கத்தினார்கள். பெரியவர்கள் தங்களுடைய வேட்டிகளையும் வெள்ளை சட்டைகளையும் கம்புகளில் கட்டி கொடிகளாக்கி இந்திய இராணுவத்தினரை நோக்கி அசைத்து காண்பித்தார்கள். ஒருவாறு பலன் கிடைத்தது. தமது வாகனங்களை விட்டிறங்கிய சில இந்திய படையினர் அகதி முகாமுக்குள் வந்தார்கள். மிகுந்த எச்சரிக்கையுடன் துப்பாக்கிகளை நீட்டியபடிதான் அவர்கள் மெதுமெதுவாக முகாமுக்குள்ளே வந்தார்கள். அகதி முகாமில் இருந்த எவரும் தாம் இருந்த இடங்களை விட்டு அசையவே இல்லை. இந்திய படையினர் அகதி முகாமை ஒரு சுற்று சுற்றிவிட்டு அகதி முகாமில் பரவலாக நிலையெடுத்து நின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இந்திய படை உயரதிகாரி ஒருவர் ஆயுதம் தாங்கிய தனது மெய்ப்பாதுகாவலருடன் அகதி முகாமுக்குள் கம்பீரமாக நுழைந்தார். அந்த அதிகாரியின் பெயர் கேர்னல் மிஸ்ரா. அதிகாரத்துடனும் மிரட்டலுடனும் அங்கிருந்த அகதிகளை பார்த்து அவர் கர்ச்சித்தார். நீங்கள் உங்கள் நடுவே மறைத்து வைத்திருக்கும் புலிகளை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள். உங்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாமல் நான் பார்த்துக் கொள்ளுவேன். அவர்களிடத்தில் உங்களுக்கு பயம் என்றால் அவர்கள் பதுங்கியிருக்கும் இடத்தையாவது எங்களுக்கு காட்டித்தாருங்கள். அவர்களை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். அந்த அதிகாரி இவ்வாறு கூறியதும் அங்கிருந்த அகதிகள் முகத்தில் ஈயாடவில்லை. இந்த மனுஷனுக்கு என்ன விசர் கிசர் பிடித்து விட்டதோ என்று கோபத்துடன் முணுமுணுத்த ஒரு தாயின் கையை அருகில் நின்று அவரது பேத்தி கிள்ளிவிட்டார். பேத்தியை திரும்பி பார்த்த அந்த அம்மாவை ஒரு முறைப்பு முறைத்து அவளது வாயை அடக்கினாள். அங்கிருந்த பலரது மனநிலையும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருந்தது. சிலர் துணிவை வரவழைத்துக் கொண்டு, இது முழுக்க முழுக்க அகதிகள் மட்டுமே தங்கியிருக்கின்ற இடம், இங்கு புலிகளெவருமே கிடையாது என்று கூறினார்கள். அதற்கு அந்த அதிகாரி, அப்படியானால் நேற்று இரவு இந்த இடத்தில் இருந்து எங்களுடன் சண்டையிட்டது யார்? எமது பீரங்கி படையினர் தாக்கி பல புலிகள் கொல்லப்பட்டிருந்தார்களே, அவர்களின் உடல்களையெல்லாம் புலிகள் தானே சுமந்து கொண்டு தப்பிச் சென்றார்கள் என்று தொடர்ந்து கேள்வி எழுப்பினார். இறந்தவர்கள் பொதுமக்கள், அவர்களை வேறு வழியில்லாமல் நாங்களே இங்கு புதைத்துள்ளோம். நீங்கள் எங்களை சந்தேகித்தால் வாருங்கள், தோண்டி காண்பிக்கின்றோம். இவ்வாறு அங்கிருந்தவர்கள் கூறினார்கள். அந்த அதிகாரிக்கு உண்மை விளங்கியிருந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு தமது தரப்பு பிழையை ஒப்புக்கொள்ள அவர் தயாராக இருக்கவில்லை.
சரி, உங்களுக்கு இப்பொழுது என்ன வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட மக்கள், இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள், இவர்களுக்கு தேவையான உணவு இங்கு இல்லை, அவசரத்தில் உணவை எடுத்து வர தவறிவிட்டோம், நாங்கள் எங்கள் வீடுகளுக்கு சென்று இங்கிருப்பவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை எடுத்து வருவதற்கு எங்களை அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். வெளியில் போகவே முடியாது என்று ஒரே அடியாக மறுத்த அந்த அதிகாரி உணவு கிடைக்க ஏற்பாடு செய்வதாக கூறிவிட்டு சென்றார். ஆனால் அடுத்த 2 நாட்களும் அங்கிருந்த அகதிகளுக்கு எந்தவித உணவும் கிடைக்கவில்லை. மிகுந்த பசியால் அங்கிருந்தவர்கள் வாடினார்கள். குழந்தைகள், சிறுவர்கள் பசி கொடுமையினால் மூச்சுவிடச் சிரமப்பட்டார்கள். 3 நாட்களின் பின்னர் இந்திய படை அதிகாரி ஒருவர் அந்த முகாமிற்கு வந்தார். தாங்கள் பசியால் செத்துக் கொண்டிருப்பதை அகதிகள் அந்த இந்திய அதிகாரிக்கு தெரியப்படுத்தினார்கள். அப்படியா என்று கேட்டுக்கொண்ட அந்த அதிகாரி, நாங்களும் பல நாட்களாக ஒன்றும் சாப்பிடவில்லை என்று அசட்டையாக பதிலளித்தார். பின்னர் பசியால் வாடிய அந்த அகதிகளை பார்த்து கூறினார், உங்களுக்கு சாப்பாடு வேண்டுமானால் இந்த பாடசாலையின் அருகில் இருக்கின்ற கோயில் தேரின் திரையை அகற்ற வேண்டும். இவ்வாறு இருமாப்புடன் அவர் தெரிவித்தார். உடனடியாகவே அங்கிருந்தவர்கள் அந்த தேரின் மறைப்பை நீக்கினார்கள். பசிக்கொடுமையின் காரணமாக தமது உத்தரவுகளுக்கெல்லாம் அங்கிருந்த மக்கள் ஆடுவதை புன்சிரிப்புடன் இந்திய படையினர் வேடிக்கை பார்த்தபடி நின்றார்கள். கொக்குவில் பிரதேசத்தில் இந்திய படையினர் மிக கடுமையாக நடந்து கொண்டதற்கு ஒரு காரணம் இருந்தது. கொக்குவில் பிரதேசத்தில் முன்னேறிக் கொண்டிருந்த இந்திய படையினர் மீது புலிகள் மேற்கொண்ட அதிரடி தாக்குதல்களில் பல இந்திய படையினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்திய படையினர் தமிழ் மக்களுடன் அதிக ஆத்திரத்துடன் நடந்து கொண்டதற்கும் பழிவாங்கும் உணர்வுடன் நடந்து கொண்டதற்கும் அதுவே காரணமாக பின்னர் தெரிவிக்கப்பட்டது. யாழ் நகரை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் நோக்கத்தில் காங்கேசந்துறை வீதி வழியாக முன்னேறிய இந்திய இராணுவத்தின் ஒரு படையணி குளப்பட்டி சந்திக்கருகில் ஆனைக்கோட்டைக்கு செல்லும் பாதையில் புலிகளின் கன்னிவடி தாக்குதலுக்கு இலக்கானது. கன்னிவடி தாக்குதல் இடம்பெற்று அதில் அகப்பட்டு கொல்லப்பட்டவர்கள் போக மீதி திகைப்படைந்த நிலையில் இருந்த படை வீரர்கள் புலிகளின் அதிரடி தாக்குதலுக்கு இலக்கானார்கள். அந்த தாக்குதல் சம்பவத்தில் 20க்கும் மேற்பட்ட இந்திய படையினர் கொல்லப்பட்டார்கள். அந்த தாக்குதல் நடவடிக்கையின் போது இந்தியா டுடே பத்திரிகையின் நிருபர் ஷியாம் தேக்வானியும் புலிகளின் பாதுகாப்பில் களமுனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். அவர் எடுத்திருந்த புகைப்படங்களே பின்னர் இந்திய ஊடகங்களில் வெளியிடப்பட்டு மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது.
இதேபோன்று கொக்குவில் பூனாரி மரத்தடியிலும் இந்திய படையினர் மீது மற்றொரு தாக்குதல் நடைபெற்றிருந்தது. அந்த தாக்குதலிலும் 15க்கும் மேற்பட்ட இந்திய படையினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதேபோன்று கொக்குவில் பிரதேசத்தில் முன்னேறிய இந்திய படையினர் மீது பல அதிரடி தாக்குதல்களை புலிகள் தொடுத்திருந்தார்கள். அந்த சம்பவங்களினால் ஆத்திரமடைந்த நிலையில் இருந்த இந்திய படையினர் தமது இயலாமையின் வெளிப்பாடாகவே அகதி முகாம் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அகதிகளையும் கண்ணிய குறைவாக நடாத்த தலைப்பட்டிருந்தார்கள். இதற்கிடையில் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோயில் அகதி முகாமில் தங்கியிருந்த அகதிகளை குறிவைத்து ஒரு வதந்தி திட்டமிட்டு பரப்பப்பட்டுக் கொண்டிருந்தது. யாழ் நல்லூர் கந்தசுவாமி கோயிலில் தங்கியிருந்த அகதிகளின் உயிரை குடித்துவிடும் அபாயத்தை அந்த வதந்தி ஏற்படுத்திக் கொண்டிருந்தது. ஸ்ரீலங்காவின் வானொலியும் அந்த வதந்தியை செய்தியாக்கி 3 பாஷைகளிலும் திரும்ப திரும்ப ஒலிபரப்பிக் கொண்டிருந்தது. புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் நல்லூர் கந்தசுவாமி கோயில் அகதி முகாமில் மறைந்திருக்கின்றார். மக்களோடு மக்களாக அவர் மாறுவேடத்தில் தங்கியிருக்கின்றார். இதுதான் அந்த செய்தி. அந்த செய்தியை கேள்விப்பட்ட மக்கள் அதிர்ந்து விட்டார்கள். அந்த செய்தியின் பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் என்பது அங்கு தங்கியிருந்த அனைவருக்குமே நன்றாக தெரியும். இந்திய படையினர் மேற்கொண்டு வருகின்ற அடாவடித்தனங்கள் பற்றி அப்பொழுது மக்கள் மத்தியில் பல வதந்திகள் உலாவர ஆரம்பித்திருந்தன. இந்திய படையினரின் இரக்கமில்லாத நடவடிக்கைகள் பற்றி மக்கள் நிறையவே கேள்விப்படவும் ஆரம்பித்திருந்தார்கள். அதனால் புதிதாக எழும்பியிருந்த அந்த செய்தி அகதி முகாமில் தங்கியிருந்தவர்கள் மத்தியில் பெரும் பிரளயத்தையே உருவாக்கிவிட்டிருந்தது. எதற்கு வம்பு என்று சிலர் அகதி முகாமை காலி செய்துவிட்டு வீடு திரும்பியிருந்தார்கள். மற்றவர்களுக்கோ என்ன செய்வது என்று தெரியவில்லை. நல்லூர் கந்தனிடம் பாரத்தை போட்டுவிட்டு பயத்துடன் காத்திருந்தார்கள். இந்திய படையினர் மெதுமெதுவாக நல்லூரை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார்கள்.